ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டு. நம்ம இல்லம் தேடி கல்வி ஆப் வந்து அப்டேட் ஆகியிருக்கு. இந்த ஆப் அப்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் ஆப் பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து இதை வந்து அப் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஆப்போடைய வேர்ஷனை போயிட்டு செக் பண்ணுங்கள். உங்களுக்கு செட்டிங்ஸில் zero point zero point zero eight three இருந்துச்சுன்னா அது வந்து ஓல்டு வெர்ஷன். இப்போ வந்து எயிட் ஃபோர் தான் வந்து நியூ வெர்ஷன். ஸோ அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணிவிட்டு இன்ஸ்டா அன்இன்ஸ்டால்லாம் வந்து பண்ணாதீங்க. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணது அப்படியே இருக்கட்டும். ஒன்ஸ் லாக் அவுட் கொடுத்துட்டு அப்படியே லாகின் மட்டும் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் திரும்ப திரும்ப அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அட்டண்டன்ஸ் சரியாக ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் ஐடிகே ஆப்பில் செட்டிங்ஸ்னு இருக்கும். அந்த செட்டிங்ஸில் போயிட்டு அபவுட்டில் வியூ கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியூ அபவுட் ஆப் இன்ஃபோ, அதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களது பாயிண்ட் எயிட் த்ரீல இருக்கா எயிட் ஃபோரில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமான விஷயமா சொல்லியிருக்கிறது அன்இன்ஸ்டால் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் வந்து ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா லாக் அவுட் பண்ணி லாகின் மட்டும் பண்ணுங்கள். அண்ட் இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா லாக் லாக் அவுட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள் தினமும் அட்டண்டன்ஸ் போடுறதுக்கு முன்னாடி கரெக்டாக ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்சென்டிவ், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு இன்சென்டிவ் இன்னும் வரல இல்லைங்களா, ஆகஸ்ட் மந்தோட இன்சென்டிவ். ஸோ ஆகஸ்ட் மந்தோட இன்சென்டிவ் வந்து இந்த வீக் பேங்க்குக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே ஃப்ரைடே ஆயிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு நாள்லலாம் வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ பை நெக்ஸ்ட் வீக் அவங்க இந்த வீக் போட்டாலும் நம்ம நெக்ஸ்ட் வீக் வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டில் இன்சென்டிவ் வந்து வந்துடும். ஸோ ஊக்கத்தொகையை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். ஆகஸ்ட்டுக்கான ஊக்கத்தொகை வந்துடும். அண்ட் செப்டம்பருக்கான ஊக்கத்தொகையும் கூடிய விரைவிலேயே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது ப்ரா சீக்கிரமாக ப்ராசஸ் பண்ண ட்ரை பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ டிலே ஆனதுக்கு சாரி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ஐடிகே வாலண்டியர் க்ரீவன்ஸில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய வந்து அந்த பாட் மெசேஜ் வந்து வருது. இந்த ப்ராப்ளம் வந்து முதல்ல இருந்தே இருக்குது. சில பேர் வந்து அதை தெரியாமல் தெரியாமல் வந்து கிளிக் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்த நீங்கள் செஞ்சிடாதீங்க. அந்த பாட் மெசேஜ் வந்து கிளிக் பண்ணோன்னா நம்மளுடைய இன்ஃபர்மேஷன்ஸ், நம்ம மொபைலில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஹேக் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஹேக்கர்ஸ் வந்து திருடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து அந்த மாதிரி மெசேஜஸை வந்து கிளிக் பண்ணாதீங்க. இது ஒரு அவேர்னஸாக தான் நான் சொல்கிறேன். ஆல்ரெடி இந்த மாதிரி கிளிக் பண்ணி நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தெரியாமல் கூட வந்து நீங்கள் கிளிக் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இதை சொல்லுங்கள். அந்த லாஸ்ட்டாக பாட் அப்படின்னு முடிஞ்சாலே அது வந்து சம் ஹேக்கர் சென்ட் பண்ணுற மெசேஜ் தான். அதனால் அதை வந்து கிளிக் பண்ணக்கூடாது.
அண்ட் ஒரு சில பேருக்கு ஆப்பை அப்டேட் பண்ண பிறகும் version zero point zero eight four வந்த பிறகுமே அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் வந்து இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சுங்கன்னா ஒரு டூ த்ரீ டைம்ஸ் கூட நீங்கள் லாக் அவுட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியும் உங்களுக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கழித்து திரும்பவும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ வந்து ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து தான் வந்து அட்டண்டன்ஸ் அப்லோட் பண்ணணும். அதே போல் இந்த மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணுற அட்டண்டன்ஸை ஒவ்வொரு நாளுமே வந்து கோஆர்டினேட்டர்ஸ் செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் எத்தனை பிளாக்கில் எத்தனை ஐடிகே சென்டர்ஸ் வந்து ரன் ஆகியிருக்கு, எத்தனை பேர் வந்து அட்டண்டன்ஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து கிளியராக செக் பண்ணி அதை ஒரு ரிப்போர்ட்டாக தினமும் சேவ் பண்ணிட்டு வராங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு வேளை அட்டண்டன்ஸ் போடாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா பின்னாடி நம்மளுக்கு ஏதாவது வாய்ப்புகள் வரப்போ அதில் வந்து நமக்கு வாய்ப்புகள் வராதபடி ஆகிடும். அதனால் ஒழுங்காக வந்து அட்டண்டன்ஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து அட்டண்டன்ஸ் போட்டுருங்க. போட முடியல அப்படின்னா ரீசன் என்ன அப்படிங்கிறத உங்கள் கோஆர்டினேட்டர்கிட்ட சொல்லிடுங்க. அப்பப்போ சொல்லாமல் நீங்கள் வந்து ஒர்க் ஆகலை அப்படின்லாம் வந்து இருக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருங்க அட்டண்டன்ஸ் கரெக்டாக ப்ராப்பராக போடுற மாதிரி. லீட் வாலண்டியர் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லைங்களா? அதுக்கு வந்து ஒரு தன்னார்வலர் சொல்லியிருந்தாங்க. சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஆத்தூர் பிளாக்ல லீட் வாலண்டியர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் அதே போல் அவங்க சென்டருக்கு வந்து அந்த லீட் வாலண்டியர் வந்து விசிட் வந்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ லீட் வாலண்டியர்ஸ் ஒரு சில இடங்களில் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நிறைய இடங்களில் வந்து ஒர்க் பண்ண இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்த தன்னார்வலர்களுக்கு நன்றி. ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த மாதிரி லீட் வாலண்டியர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்களா, உங்கள் சென்டருக்கு வந்து விசிட் வராங்களா அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். இது வரைக்கும் வந்து லீட் வாலண்டியர்ஸ் இன்னும் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலன்னா கூடிய விரைவிலேயே உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயும் உங்கள் பிளாக்லேயும் வந்து லீட் வாலண்டியர்ஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ணவங்க ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறது தான் இது பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. சில இடங்களில் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, சில இடங்களில் வந்து டிலே ஆகுது. இது இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் ஐடிகேல நிறையவே இருக்குது. ஏன்னா சென்டர் ஸ்டார்ட் பண்ணுறதே கூட எல்லாமே நம்ம ஒரே நேரத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ புதுசாக கூட நிறைய சென்டர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய வித்தியாசங்கள் மாறுபாடுகள் வந்து இருக்குது. இதையெல்லாம் கடந்து தான் நம்ம வந்தாகணும். இருந்தாலும் லீட் வாலண்டியர்ஸாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் கூடிய விரைவிலேயே ஒர்க் பண்ண ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையிலே இருங்க. கண்டிப்பாக சீக்கிரம் நீங்களும் ஒர்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. நாளையோட பிள்ளைங்களுக்கு வந்து காலாண்டு தேர்வு முடியுது. அதுக்கப்புறம் வந்து ஒன்பது நாட்கள் வந்து பள்ளி வந்து விடுமுறைன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் லீவ்னா ஐடிகே சென்டர் லீவ் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம இது வரைக்கும் காலாண்டு லீவு, அரையாண்டு லீவ்லலாம் வந்து சென்டர் க்ளோஸ் பண்ணதில்லை. ஏன்னா சில பிள்ளைங்க வந்து வருவாங்க, ஒரு சில பிள்ளைங்க வந்து வேறு எங்கேயாவது ஊருக்கு அந்த மாதிரி வந்து போயிடுவாங்க. ஆனால் வர பிள்ளைங்களை வச்சு எப்போவுமே ஐடிகே சென்டர் ரன் ஆகும். அந்த வகையில் நீங்கள் இந்த காலாண்டு லீவில் பிள்ளைங்களுக்கு சொல்லித்தர்றதுக்கு என்ன வந்து பிளான் பண்ணியிருக்கீங்க? அது வந்து அவங்களுக்கு ஏதாவது காம்படிஷன் மாதிரி வைக்க போகிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது லைப்ரரிக்கு கூப்பிட்டு போய் சொல்லிக் கொடுக்க போகிறீங்களா? புத்தக வாசிப்பு பழக்கத்தை வந்து ஏற்படுத்த போகிறீங்களா? அந்த மாதிரி நிறைய திட்டங்கள் நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுடைய பிளான் என்ன? என்ன வந்து நீங்கள் சொல்லித்தர போகிறீங்க? இல்லை மெல்ல கற்கும் மாணவர்கள் உங்களுடைய ஐடிகேல இருக்காங்களா? அவங்களுக்கு எந்த மாதிரியான முயற்சிகள் வந்து எடுக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட ஐடியா மேபி மற்ற தன்னார்வலர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க பிள்ளைங்களுக்கும் அவங்க வந்து சொல்லித்தரலாம். ஐடிகேயில் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஒரு பெஸ்ட்டு சென்டரை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஆல்ரெடி அந்த ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஆல்ரெடி நீங்கள் வந்து பெஸ்ட்டு சென்டர் அவார்டு வாங்கியிருக்கீங்களா? ஏன்னா இந்த பெஸ்ட்டு சென்டர் அவார்டு வந்து ஏற்கனவேவும் கொடுத்துருக்காங்க போன வருஷம்லாம். அதையும் வந்து தன்னார்வலர்கள் வாங்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த டைம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இதை செலக்ட் பண்ணுறாங்க. அதனால தான் வந்து சக்ஸஸ் ஸ்டோரி இதெல்லாம் வந்து எழுத சொல்லியிருந்தாங்க. இதுக்கான டைமிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்நேரம் வந்து பெஸ்ட்டு சென்டர் என்னன்னு கூட வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. முதல்ல பிளாக் வைஸ் ஒரு ஒரு சென்டராக வந்து சூஸ் பண்ணிவிட்டு அந்த எல்லாத்தையும் சேர்த்து அதில் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் எது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதிலிருந்து ஸ்டேட் வைஸில் எந்த ஐடிகே சென்டர் பெஸ்ட்டு அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறாங்களா என்னன்னு வந்து தெரியல. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாருமே வந்து ஐடிகே சென்டர் ரன் பண்ணுறோம். நம்ம எல்லாருமே பிள்ளைங்களுக்காக ஒவ்வொரு மெத்தடை வந்து கையாண்டு சொல்லி கொடுத்துட்ருக்கோம் தினமுமே. ஸோ எல்லாருமே வந்து த பெஸ்ட்டு தான். அதுலேயும் வந்து ஒரு பெஸ்ட் வந்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. ஆனாலும் நம்ம எல்லாருமே ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு வாலண்டியர்ஸ் தான் நம்ம பிள்ளைங்களுக்கு. இது வந்து ஒரு சின்ன ஒரு ரெகக்னிஷனுக்காக வந்து கொடுக்குறாங்க, ஏதாவது ஒரு சென்டருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தனிப்பட்ட கருத்து இருக்கும் இல்லைங்களா? பெஸ்ட்டு சென்டர் நம்மளோட சென்டர் வந்திருக்கலாம், நம்மளுமே வந்து செலக்ட் பண்ணியிருக்கலான்னு. அதை பற்றி கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.